கையில் ஏறெடுத்தானோ. இந்த பாட்டை பாடுறதுக்கு முன்னாடி இந்த பாட்டு எழுதினது என்னுடைய தாத்தா கலைமாமணி கவிஞர் சுப்பு ஆறுமுகம் அவர்கள். இந்த பாட்டுல இப்ப நீங்க அம்மா சொன்ன மாதிரி வேளாண்மை கருத்து என்ன இருக்கோ, தெய்வ கருத்து என்ன இருக்கோ, எந்தெந்த தெய்வங்கள் எந்தெந்த வேலைக்கு வருகிறார்கள் அப்படின்னு ஒரு கற்பனையில எழுதின பாடல். இதை நான் பாட பாட உங்களுக்கு புரியும். உழவன் தான் தெய்வம். எல்லாத்தையும் தாண்டி பொங்கல் அன்னைக்கு உழவன் தான் மிகச்சிறந்த தெய்வம்ன்றதை எஸ்டாப்ளிஷ் பண்ற இந்த ஒரு பாடல். வேலெடுத்த முருகன் கையில் ஏறெடுத்தானோ, வேணுகான கண்ணன் வந்தே நீர் இறைத்தானோ, வீணை மகள் மென்விரலால் நாத்து நட்டாளோ, எனக்கு வேண்டியவள் தமிழ்த்தாயே, எனக்கு வேண்டியவள் நமக்கு வேண்டியவள் தமிழ்த்தாயே, பாட்டிசைத்தாளோ.
பாட்டன்.
வள்ளுவர் வீட்டு வாசலிலே அங்கு வாசுகியாழிட்ட பொங்கலிலே, வள்ளுவர் வீட்டு வாசலிலே அங்கு வாசுகியாழிட்ட பொங்கலிலே, வந்து பிறந்த திருக்குறளில் வாழ்த்து பெறும் எங்கள் ஏர் தொழிலே. வள்ளுவர் வீட்டு வாசலிலே அங்கு வாசுகியாழிட்ட பொங்கலிலே, வந்து பிறந்த திருக்குறளில் வாழ்த்து பெறும் எங்கள் ஏர் தொழிலே. கும்பிடுற கைகளை போல் திருவிளக்கு ஜோதி, கொட்டு மஞ்சள் பொங்கலுக்கு சொல்வதென்ன சேதி. கும்பிடுற கைகளை போல் திருவிளக்கு ஜோதி, கொட்டு மஞ்சள் பொங்கலுக்கு சொல்வதென்ன சேதி. உழைப்போர்க்கு நன்றிதனை சொல்லிடுதா கேளு, உழைப்போர்க்கு நன்றிதனை சொல்லிடுதா கேளு. உழவனையே கை கூப்பி, உழவனையே கை கூப்பி கும்பிடுதா பாரு. உழைப்போர்க்கு நன்றிதனை சொல்லிடுதா கேளு, உழவனையே கை கூப்பி கும்பிடுதா பாரு. வள்ளுவர் வீட்டு வாசலிலே அங்கு வாசுகியாழிட்ட பொங்கலிலே, வந்து பிறந்த திருக்குறளில் வாழ்த்து பெறும் எங்கள் ஏர் தொழிலே. வந்து பிறந்த திருக்குறளில் வாழ்த்து பெறும் எங்கள் ஏர் தொழிலே. வந்து பிறந்த திருக்குறளில் வாழ்த்து பெறும் எங்கள் ஏர் தொழிலே.